எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் சிற்றிலக்கியங்களை திருவேங்கடந்தாதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். அந்தம் என்ற சொல்லின் பொருள் யாருன்னா இறுதி. அந்தம் என்ற சொல்லின் பொருள் வந்து இறுதி. திருவேங்கடந்தாதி நூலை பாடியவர் யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவே திருவேங்கடந்தாதி நூலை பாடியவர் வந்து பிள் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள் எழுதிய எட்டு நூல்களின் தொகுதி என்னென்னா அஷ்டப்பிரபந்தம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள் எழுதிய எட்டு நூல்களின் தொகுதி வந்து அஷ்டப்பிரபந்தம். அடுத்து பிள்ளை பெருமாள் அவர்கள் வாழ்ந்த காலம் எதுன்னா பதினேழாம் நூற்றாண்டு. பிள்ளை பெருமாள் அவர்கள் வாழ்ந்த காலம் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. அடுத்து அழகிய மணவாளதாசர் என்று அழைக்கப்படுபவர் வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அழகிய மணவாளதாசர் என்று அழைக்கப்பட்டவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து ஒவ்வொரு பாடலிலும் உள்ள இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அதற்கு அடுத்து வரும் பாடலின் முதலாவதாக வரும் அடி அமைத்து பாடுவது வந்து அந்தாதி. ஒவ்வொரு பாடலிலும் உள்ள இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அதற்கு அடுத்து வரும் பாடலின் முதலாவதாக வரும்படி முதலாவதாக வரும்படி அமைத்து பாடுவது வந்து அந்தாதி. அடுத்து திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவரும் வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து எந்த நூலை கற்றவன் அரை பண்டிதன் என் என பெரியோர்களால் பழமொழி கூறப்பட்டது? அஷ்டப்பிரபந்தம் நூலை கற்றவன் அரை பண்டிதன் என பெரியோர்களால் பழமொழி கூறப்பட்டது. எந்த நூலை கற்றவன் அரை பண்டிதன் என பெரியோர்களால் பழமொழி கூறப்பட்டது அப்படின்னா அஷ்டப்பிரபந்தம். அடுத்து எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் மன்னரின் அவையில் ஓர் அலுவலராய் பணியாற்றினார் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது வரை. எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்க மன்னரின் அவையில் ஓர் அலுவலராய் பணியாற்றினார்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை. அடுத்து சிற்றன்னை என்ற சொல் யாரை குறிக்கிறது? கைகேயி. சிற்றன்னை என்ற சொல் யாரை குறிக்கிறதுனா கைகேயி. கடத்தும்பி என்று சொல் எந்த பொருளை உணர்த்தியன? யானை. கடைத்தும்பி என்ற எந்த சொல்லை குறிக்கிறது உணர்த்தியது? யானை. கழல் என்ற சொல்லின் பொருள் யாது? திருவடி. கழல் என்ற சொல்லின் பொருள் வந்து திருவடி. தஞ்சம் என்ற சொல் எந்த மலரை குறிக்கிறது? தாமரை மலர். தஞ்சம் என்ற சொல் எந்த மலரை குறிக்கிறதுனா தாமரை மலர். அடுத்து மாலை மதிக்குஞ்சி ஈசனும் போதேனும் வாசவனும் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள குஞ்சி என்ற சொல்லின் பொருள் யாது? தலைமயிர்.
மாலை மதிக்குஞ்சி ஈசனும் போதனும் வாசவனும் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள குஞ்சி என்ற சொல்லின் பொருள் யாருன்னா தலைமயிர். அடுத்து தாழ்பிறப்பு உரை வேங்கடம் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு என்னென்ன? வினைத்தொகை. தாழ்பிறப்பு அப்புறம் உரை வேங்கடம் சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. அடுத்து போதன் என்ற சொல் எந்த கடவுளை குறிக்கிறது? பிரம்மன். போதன் என்ற சொல் எந்த கடவுளை குறிக்கிறது? பிரம்மன். அடுத்து வாசவன் என்ற சொல் யாரை குறிக்கிறது? இந்திரன். வாசவன் என்று சொல் வந்து யாரை குறிக்கிறது அப்படின்னா இந்திரன். அடுத்து மால் கழல் இலக்கண குறிப்பு வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. மால் கழல் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து கழல் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தனியாகு பெயர். அடுத்து வேலை மதிக்கும் பெருமான் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள வேலை என்னும் சொல்லானது எந்த பொருளை குறிக்கிறதுனா கடல். வேலை மதிக்கும் பெருமான் என்ற வரியில் இடம்பெற்ற வேலை என்னும் சொல்லானது எந்த பொருளை குறிக்கிறதுனா கடல். அடுத்து மாலை மதி இலக்கண குறிப்பு என்னென்னா ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். மாலை மதி இலக்கண குறிப்பு வந்து ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து கவி புனைந்தோம் சொல்லின் பொருள் என்ன? கவி புனைந்தோம் சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. கவி புனைந்தோம் இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. மதிக்குஞ்சி இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். மதிக்குஞ்சி இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து இருக்கு ஆரணம் இலக்கண குறிப்பு வந்து இருபெயரெட்டு பண்பு தொகை. இருக்கு ஆரணம் இலக்கண குறிப்பு வந்து இருபெயரெட்டு பண்பு தொகை. அடுத்து அந்தி மாலை இலக்கண குறிப்பு வந்து உம்மை தொகை. அந்தி மாலை இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா உம்மை தொகை. அடுத்து அணங்கு என்ற சொல்லின் பொருள் யாது? திருமகள். அணங்கு என்ற சொல்லின் பொருள் வந்து திருமகள். அடுத்து மாயவன் என்ற சொல் யாரை குறிக்கிறது? திருமால். மாயவன் என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா திருமால். அடுத்து கைமலை இலக்கண குறிப்பு வந்து உருவகம். கைமலை இலக்கண குறிப்பு உருவகம். மதிவிளக்கு இலக்கண குறிப்பு உருவகம். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two group two A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக ப்ளஸ் டூ செயல் பகுதியில் மதுரை கலம்பகம் இதுலேருந்து வினாடியை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.